ரசிக பெருமக்களே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. தமிழக முதல்வரால் விளையாட்டு வீரர்களுக்கு 3% இடஒதுக்கீட்டில் அரசு வேலையானது வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் சண்முகா மெமோரியல் ஒட்டன்சத்திரம் அணியில் பல ஆண்டுகளாக சிறப்பாக விளையாடி பல காயங்கள், ஷோல்டர் இன்ஜுரி, நீ இன்ஜுரி, பல ஆபரேஷன் என பல கடினமான சூழ்நிலைக்கிடையில் தொடர்ந்து தனது விடாமுயற்சியால் மிகவும் கடினமாக உழைத்து இன்று தமிழக முதல்வரால் 3% இடஒதுக்கீட்டில் அரசு வேலை வனத்துறையில் வேலை கிடைத்துள்ளது. அந்த பொண்ணோட எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆசா சண்முகா ஒட்டன்சத்திரம் அணியை சேர்ந்த ஆசா அவர்களுக்கு
கபடி வீராங்கனைக்கு தமிழக அரசால் வழங்கப்படுகின்ற வேலை அப்படிங்க அப்பா நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட சேவை செய்த முதல்வர்களுக்கு மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.
சாதனைகளால் தமிழ்நாட்டை நிறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு
அதான் சொல்ல சொல்றேன். ஆசா ஜெர்சி நம்பர்
73வது பிறந்த நாளை முன்னிட்டு கரூர் மாவட்ட தி.மு.க சார்பிலும் வடக்கு பகுதிக்கார் சார்பிலும் சிறப்பாக நடைபெறக்கூடிய இந்த மாநில அளவிலான பெண்களுக்கான கபடி போட்டிக்கும் மாவட்ட அளவில் கரூர் மாவட்ட அளவில் ஆண்களுக்கான கபடி போட்டியும் சிறப்பாக நடத்தி பரிசுகளை வழங்க இருக்கிறார் கரூர் மாவட்ட கழக செயலாளர், மேற்கு மண்டல பொறுப்பாளர், கரூர் மாவட்ட குடும்பங்களின் தலைவன் ஓய்வறியா சூரியன் அண்ணன் we Senthil Balaji அவர்கள். விளையாட்டு வீரர்களுக்கு பல்வேறு பரிசுகளையும் பார்வையாளர்களுக்கும் பரிசுகளை அறிவித்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட அமைச்சர் அவர்களுக்கு வடக்கு பகுதி கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாலா செல்லு போட்டியா?
போடா சார், போட்டாச்சு போட்டா சொல்லியாச்சு.
செல்லு ஃபர்ஸ்டா?
அசிஸ்டன்ட் ஸ்கோரர் லோகு, பெண்கள் போட்டிக்கு assistant scorer Logu Kamaraj, please come. Kamaraj, wait wait. Asha யாருன்னு தெரியுமா? பல ரசிகர்களுக்கு தெரியாது. ஜெர்சி நம்பர் 4 ஆசா பாண்டிச்சேரியில் பிறந்து சண்முகா மெமோரியல் ஒட்டன்சத்திரம் அணிக்காக தொடர்ந்து 10 ஆண்டுகள் தொடர்ந்து கபடி விளையாடி பல காயங்களுக்கு இடையில் இன்று அரசு வேலை பெற்றுள்ளார். தமிழக வனத்துறை பாரஸ்ட் டிபார்ட்மெண்டில் பெற்றுள்ளார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வேலை வழங்கிய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு ஒரு முறை நமது விளையாட்டு வீரர்கள் கபடி ரசிகர் பெருமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இந்த 3% ஒதுக்கீடு அடுத்த ஆண்டு 5% ஒதுக்கீடாக மாற்ற. அதே போல இந்த பொண்ணு கென்னடி கிளப் படத்தில் நடிச்சிருக்கு. சால்வை போடுங்க. இந்த பொண்ணுக்கு விழா கமிட்டி சார்பாக மதிப்புக்குரிய கோபாலன் சார் கன்வீனர், தமிழ்நாடு அமைச்சர் கபடி கழக கன்வீனர் கோபாலன் சார் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்.
மத்திய மேற்கு பகுதி கழக செயலாளர் அண்ணன் கோல்ஸ்பாட் ராஜா அவர்களை வடக்கு பகுதி கழகத்தின் சார்பாக, மத்திய கிழக்கு பகுதி செயலாளர் அண்ணன் கோல்ஸ்பாட் ராஜா அவர்களை வடக்கு பகுதி கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க தம்பிகளை, வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. அண்ணா வாங்க, மேலே வாங்க, மேலே வாங்க. அண்ணா கொஞ்சம் ஒரு சேர் தள்ளி உட்காருங்கண்ணா.
Tamil Pudhalvan மற்றும் புதுமை பெண் திட்டத்தால் 9,29,00,000 மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் நாயகர் அவர்களின் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பாக நடைபெறக்கூடிய மாநில அளவிலான பெண்களுக்கான கபடி போட்டிக்கும் மாவட்ட அளவிலான ஆண்களுக்கான கபடி போட்டிக்கும் வருகை புரிந்துள்ள கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் வடக்கு பகுதி கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அனைத்து போட்டிகளுக்கும் பரிசுகளை வழங்குபவர் கரூர் மாவட்ட கழக செயலாளர், மேற்கு மண்டல பொறுப்பாளர், என்னாலும் நம்முடைய அமைச்சர் அண்ணன் பி செந்தில் பாலாஜி அவர்கள் அனைத்து பரிசுகளையும் வழங்கி வீரர்களை கௌரவப்படுத்தியிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் அந்த கேலரி சுற்றி இருக்கிறவங்க அந்த தடுப்பு மேலே சாய வேணாம்னா தாங்காது. கொஞ்சம் சப்போர்ட்டு தான் வச்சிருக்குது. ரொம்ப பேலன்ஸ் பண்ணாதீங்க. அதில் ரொம்ப பேலன்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் லேசாக கையை வச்சுட்டு நின்னுக்குங்க.
சண்முக மெமோரியல் அணி லாக் கபடி கிளப் 10. தேக்க சுகுமார் புள்ளிகளை துவக்கவில்லை. மிஸ் பஸ்கால் பெண்கள் அறுதி போட்டியில் ஆட வேண்டிய அணிகள் Seven College Karur versus GL Chengalpattu. Please be ready first call for you. ஆண்கள் பகுதியில் Sevanthipalayam versus PVK Pichampatti. First call for you, please be ready. ஆண்கள் அறுதி போட்டி ஆட வேண்டிய முதல் அறுதி போட்டி ஆட வேண்டிய ஆண்கள் அணிகள் Sevanthipalayam versus PVK Pichampatti. Please be ready. மீண்டும் ஒரு புள்ளி சண்முக மெமோரியல் 12, 12க்கு 1. மேலும் ஒரு புள்ளி கபடி சிவகுமார் 2 கோவை.
12-2. அற்புதமான புள்ளியை பிடித்தார்கள் கோவை வீராங்கனைகள். 3-12. அற்புதமான ஒரு கேட்ச் டிஃபென்ஸ். 13. பெண்களுக்கான முதல் அரையிறுதிப் போட்டி ஆடப்போகின்ற அணிகள் Saran college Karur versus GLS Chengalpattu. Please be ready, first call for you. ஆணுக்கான போட்டி ஆட வேண்டிய அணிகள் Sevanthipalayam versus PVK Pichampatti. First call, please be ready.
மாவட்ட சிறுபான்மை மாநகர சிறுபான்மை அணி அமைப்பாளர் இரண்டாவது மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Bonus 2 point goes to Shanmugam Memorial. 15-16.
Naseer பாய் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Ready பண்ணிங்கம்மா சேரன் காலேஜ் ரெடி பண்ணிங்க. பெண்கள் அணி முதல் அரையிறுதி போட்டி ஆடப்போகின்ற அணிகள் Saran college Karur, GLS Chengalpattu. Ready பண்ணிங்கம்மா. First call for you given, please be ready. அற்புதமாக பிடித்தார்கள். மேலும் ஒரு புள்ளி கோவை தேக்கம்பட்டி சிவகுமார் அணி 4. Time out taken by Sivakumar. First half first time out taken by Thekkampatti Sivakumar. Ready பண்ணிங்கம்மா. சேரன் காலேஜ் கரூர் ரெடி பண்ணிங்கம்மா. GLS Chengalpattu ready பண்ணிங்க. போட்டி சீக்கிரம் முடிந்துவிடும். எனவே பெண்கள் முதல் அரையிறுதி போட்டி ஆட வேண்டிய first and final match, a match between Saran College Karur versus GLS Chengalpattu. Please be ready.
மாநகர விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் நன் மாயன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேடைக்கு வாங்க, சிறப்பு செய்யணும், வாங்க மேடைக்கு வாங்க. இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க, வழி விடுங்க அவருக்கு.
ம் இருக்கான்னு கேட்குறீங்க. என்னது வேணும்? ஜிபேல பாருங்க, 20 ரூபா காசு வேணுமான்னு பாருங்க. ஃபோன்பேல ப்ரோ நமக்கு ஒன்று எழுது.
கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களின் 73வது பிறந்தநாளை முன்னிட்டு வடக்கு பகுதி கழகத்தின் சார்பில் நடைபெறும் இந்த சிறப்பு வாய்ந்த மாநில அளவிலான பெண்களுக்கான கபடி போட்டிகளையும் மாவட்ட அளவிலான ஆண்களுக்கான கபடி போட்டிகளுக்கும் துவங்கி வைத்து வருகை தந்து சிறப்பு செய்திருக்கக்கூடிய மாநகர கழக செயலாளர் அண்ணன் SP Kanagaraj அவர்களுக்கும், மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் பூவை ரமேஷ் பாபு அண்ணன் அவர்களுக்கும், மாவட்ட துணை செயலாளர் அக்கா மகேஸ்வரி சுப்பிரமணியம் அவர்களுக்கும், மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் காலனி செந்திலண்ணன் அவர்களுக்கும், மத்திய கிழக்கு பகுதி செயலாளர் அண்ணன் கோல்ஸ்பாட் ராஜா அவர்களுக்கும், மத்திய மேற்கு பகுதி பொறுப்பாளர் அண்ணன் ஜோதிபாஸ் அவர்களையும், மத்திய பகுதி பொறுப்பாளர் அண்ணன் VGS Kumar அவர்களுக்கும், மாநகர பொருளாளர் அண்ணன் அங்கு பசுபதி அவர்களுக்கும், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட அமைப்பாளர் அண்ணன் ட்ரிபிள் செல்வம் அவர்களுக்கும், மாநகர சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் அண்ணன் நசீர் அண்ணன் அவர்களையும், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி மாநகர அமைப்பாளர் அண்ணன் மாயவன் அவர்களையும் இந்த வருகை தந்து சிறப்பித்தமைக்கு வடக்கு பகுதி கழகத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Third right. Do or die. மேல் புள்ளி. Last 2 minutes.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. சிறப்பாக விளையாடுங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
மேல் புள்ளி. 19-6. 19-6. Power of Shanmugam Memorial Vennila Kabaddi Club Oddanchathiram. Second call. இந்த முதல் அரையிறுதி ஆடக்கூடிய பெண்கள் அணி Saran College Karur, GLS Chengalpattu. GLS please be ready. Last 3 minutes. 19-6.
மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய ஆசியோடு நடைபெறக்கூடிய இந்த மாநில அளவிலான பெண்கள் கபடி போட்டிகளுக்கும் மாவட்ட அளவிலான ஆண்களுக்கான கபடி போட்டிகளுக்கும் அனைத்து பரிசுகளையும் வழங்கி கௌரவப்படுத்த இருக்கிறார்கள். கரூர் மாவட்ட கழக செயலாளர், மேற்கு மண்டல பொறுப்பாளர், என்னாலும் நம்முடைய அமைச்சர் அண்ணன் we Senthil Balaji அவர்கள் விளையாட்டு வீரர்களை தொடர்ந்து பார்வையாளர்களுக்கும் பரிசுகளை குலுக்கல் முறையில் வழங்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். பார்வையாளர்கள் அனைவருக்கும் பார்வையாளர் மாடத்திற்கே வந்து கூப்பன் வழங்கப்பட்டு விளையாட்டு போட்டிகள் முடிந்தவுடன் பரிசளிப்பு நிறைந்தவுடன் விளையாட்டு போட்டிகளுக்கான
ப்ரோ.
உங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்க. பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, எல்லாருக்குமே கொடுப்பாங்க, எல்லாருக்கும் இருக்கு சார். பொறுமையா இருங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ஆமா, குலுக்கல் முறையில் 200 நபர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா தம்பிங்களா, கொஞ்சம் அமைதியா இருங்க.
தம்பி எல்லா பேரையும் எழுதுவாங்க, அந்த பையனை கீழே தள்ளி விட்றாதீங்க. இல்லை கேலரியில் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் ஆடாம உட்காருங்க. தம்பி சசி பார்த்து எழுதுப்பா. அந்த பையன் நல்லா.
கரூர் மாவட்ட அளவிலான ஆண்களுக்கான விளையாட்டு போட்டிகள் கபடி போட்டிக்கான கால் இறுதியில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் 4 அணிகளுக்கும் தலா 5073 ரூபாய் மாண்புமிகு அண்ணன் வி. செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். மாவட்ட அளவில் ஆண்களுக்கான கபடி போட்டியில் 4ஆம் பரிசு பெறும் ஆண்கள் அணிக்கு ரூபாய் 33,073 ரூபாயும் 4ஆம் பரிசுக்கான கோப்பையும் கரூர் மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு என்னாலும் நம்முடைய அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். கரூர் மாவட்ட அளவிலான ஆண்கள் கபடி போட்டிக்கு மூன்றாம் பரிசாக 43,073 ரூபாயும் மூன்றாம் பரிசுக்கான கோப்பையும் வழங்குகிறார் நம்முடைய கரூர் மாவட்ட கழக செயலாளர் என்னாலும் நம்முடைய அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி அவர்கள். கரூர் மாவட்ட அளவிலான ஆண்களுக்கான கபடி போட்டியில் இரண்டாம் பரிசு பெறும் அணிக்கு 53,073 ரூபாயும் இரண்டாம் பரிசுக்கான கோப்பையை வழங்குகிறார் கரூர் மாவட்ட கழக செயலாளர் மேற்கு மண்டல பொறுப்பாளர் என்னாலும் நம்முடைய அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி அவர்கள்.